Good morning, happy Christmas. என்னடா லியோ, கிறிஸ்மஸா? வேலை ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நாளில் இன்றைக்கி சம்மந்தமே இல்லை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. I don't know எங்கேருந்து வந்தாங்க இவ்வளோ கூட்டம் அப்படின்னு தெரியல. மூணு பாக்ஸ் ரெடிமேட் பாக்ஸ். ஒரு பாக்ஸு காலையில் நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க, ரொட்டி மேசை மேலே பிரித்து இருந்ததில்ல, அது ஓகே. சாவி பாக்ஸ் பிரித்து வேறு இருந்தது, ஈஸியாக தட்டி விட்டாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எடுத்த மாஸ்டர் பாக்ஸ் ஐஸ், அதுக்கப்புறம் ஐஸ் பெட்டிலேருந்து எடுத்த ஒரு மாஸ்டர் பாக்ஸ் ஐஸ் ச சாவி பாக்ஸ் நேற்று தான் புதுசாக வந்தது. கருங்கல் மாதிரி இருக்கும். கரண்டியை வச்சு கேக்கை வெட்டுற மாதிரி வெட்டி அமுக்கி வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மூணாவது பாக்ஸ் முடிய போகுது. பயங்கர ஐஸாக போச்சு இன்றைக்கி நாள். முப்பத்தஞ்சு ரொட்டி பரோட்டா, பத்து ரொட்டி பூம், எட்டு தோசை. பயங்கரமான ஆர்டர் இன்னைக்கு. சேம டஃப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி மைதாவை நானே பிணைய போகிறேன். ஒரே ஆள் ஃபுல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். அது போக தோசையை நானே ஊற வச்சு நானே அரைக்க போகிறேன். ஏன்னா நைட் ரொட்டி மாஸ்டர் சும்மா டெம்பரவரி, அவங்க அவங்களுக்கு வந்துட்டு வேலை அவ்வளோ வேலை தெரியாது. நைட் ஆர்டர் கம்மியாக தான் வரும். ரொட்டிலாம் சும்மா டச்சப் மாதிரி ஒரு ஹெல்ப்புக்கு தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. நைட்டு ரொட்டி மாஸ்டர் தான் லீவ் ஆச்சா, அதனால் நானே எல்லா வேலையும் செஞ்சிருவேன். கல் தட்டுற வேலை, மாவு அரைக்க வேண்டிய வேலை நானே ஊற போட்டு நானே அரைச்சிருவேன். ஏன்னா நான் சாயந்தரம் ஏழு மணிக்கு தானே வேலை முடிஞ்சு போவேன். இப்போ என்ன மணி பதினொன்று நாலு, இன்னும் உட்காரல. பயங்கரமான பெயினில் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் போய் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு மாவு பிணையதை பற்றி ஐடியா பண்ணுவோம். மாவு பிணையணும். ரொட்டிக்கு வந்து க கரண்டி, ரொட்டி சென்னை கரண்டி வாங்க வந்திருக்கிறேன்.
நான் அது போல் பெரிய கரண்டி தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் மேசையை ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். மேசையை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஒரு நாலஞ்சு டைம் தோசை போடும்போது தண்ணி தெளிச்சுட்டு ஈஸியாகவும் க்ளீன் பண்ண முடியும். அப்புறம் சின்ன கரண்டி கருப்பில் வாங்கலாமா இதில் வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கருப்பு நல்லா தான் இருக்கும். இது ஓகே தானே? இந்த ரெண்டு கரண்டி இப்போ வாங்க போகிறோம். இது ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு, இது மூணு வெள்ளி முப்பது காசு. ஆக மொத்தம் அஞ்சு வெள்ளி எண்பது காசு. ம் இங்கே எல்லா ஜாமானும் இருக்குது வீட்டுக்கு தேவையானது. பெட்ஷீட்டு, தலகாணி, கேப்பு, எல்லா ஜாமானுமே இங்கே இருக்குது. அப்புறம் கீழே சூப்பர் செவன் ஒரு இடம் சொல்லியிருக்கேன்ல, அங்கேயும் எல்லா ஜாமான்ஸும் இருக்குது. அப்புறம் மேக்கப் ஐட்டம்ஸ், பொம்மை, காரு, அது இது எல்லா ஜாமானும் இங்கே இருக்குது. சரி ஓகே, காசு கட்டிட்டு கிளம்புவோம். வேலை முடிஞ்சிச்சு, ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன். மோர் மோர் ஒர்க். இன்னைக்கு சாவடி காலையிலேயே பிரித்து மேய்ச்சிட்டாங்க ஆர்டரு. அது போக மைதா ஒரே ஆள் போட்டேன். மாவு நானே ஊற வச்சு நானே அரைச்சிட்டேன். அது போக ஆர்டரு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஏழு மணி ஆகி நான் வேலை முடிஞ்சு வெளியாகிட்டேன். இன்னும் ஒருத்தன் வந்து சாப்பாடு கட்டிட்டு வெளியாகிட்டேன். இன்னும் ஒருத்தன் இங்கே உட்காந்து ஏஞ்சிட்டான் பாருங்க என்னை பார்த்த உடனே. வா காலி, என்னடா இது, நேக்கு போக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு கடையை பற்றி. ஷே வாட் வா. ஏழு மணிக்கு வேலைக்கு போகணுங்க இவன். பாவம் சின்ன பையன், ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவான் காலையில். நான் தான் போட்டு கொடுப்பேன் ரொட்டி தள்ளுவார். நான் ரொட்டி சந்தானா ரெண்டு முட்டை போட்டு போட்டு கொடுப்பேன். சாப்பிட முடியாது சின்ன பையன். வருமா இவன்? யாரும் இல்லை இங்கே அவனுக்கு. அம்மாலாம் ஃபேமிலிலாம் அங்கே ஊரில் இருக்குது போல். ஒருத்தன் தான் இங்கே இருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். பாவம் வேலை செய்ய முடியாது. ஆனால் நல்லா வேலை செய்வான். இந்த வரான்ல இந்தா இவன் இவன் இன்னைக்கு வந்து சொந்த கறி சமைச்சது வந்து சொந்தமாக சாப்பாடு செய்ய வேலை செய்கிறவங்களுக்கு சமைச்சதை வீடியோ எடுத்து போய் அப்லோட் பண்ணுறது. நேற்று கல் திட்டுற வீடியோ போட்டிருந்தேன்ல, கல் திட்டுறது, அதை போய் இவன் கல் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாராமா மலேசியாவில். அப்படிலாம் படம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ போய் வேலை செய்யாமல் ஜாலியாக குழப்புவான்.
இவன் கொல்கத்தா. அந்த பையன் ஃபஸ்ட்டு போனான்ல, அவன் பர்மா. அவன் சின்னது குட்டியோடு தான் இருப்பான், ஆனால் நல்லா வேலை செய்வான். இது நல்லா சாப்பிடுவான், நல்லா தான் இருப்பான். ஆனால் அவன் வாழை பார்த்து நடிப்பான் அவன். இப்போ போகிறான்ல அவன். நம்ம பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியும் நாம எப்படின்னு. சரி ஓகே, ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். மேலே இருந்து உங்களுக்கு இந்த பில்டிங்லேருந்து வியூ காட்டுறேன் எப்பவும் போல். வாங்க. இந்த நாளோட முடிவில் நாம் இருக்கிறோம். சூரியன் முன்கூட்டியே மறைஞ்சிட்டாப்புல. முன்கூட்டியே இல்லை, அவரு அவரு டைமுக்கு மறைஞ்சிட்டாப்புல சூரிய பகவான். ம் டைமிங் சென்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாருப்பா சூரிய பகவான். உங்கள் விஜய் உங்கள் வரவா. இப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் சிட்டியை வேடிக்கை பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் காய்ச்சல், உடம்பு சரியில்லை, ஹீட்டு. ரெண்டு நாளாக ஃபுல் டே ரொட்டி போடுறேன்ல, பன்னெண்டு மணி நேரமும் பன்னெண்டரை மணி நேரம் ரொட்டி வேலை செய்வோம். உள்ளே ஹீட்லேயே இருக்கவும் ஹீட் அதிகமாச்சு. தேங்காய் நல்லா அதிகமாக தடவி இருக்கேன். ஐயோ, நம்மளுக்கு இந்த உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னாலே அதுக்கு தான் நான் வந்து காலைல குளிச்சுட்டு வேலைக்கு போன உடனே தலையெல்லாம் வலிக்கும், கண்ணெல்லாம் எரியும், சளி பிடிக்கும். த தலை குளிச்சுட்டு உடனே தேங்காய் எண்ணெய் தடவுவேன். அதனாலயா என்ன ஏதுன்னு தெரியல. நான் லைவ் பண்ணும்போது சில நண்பர்கள் சொன்னாங்க, யாரோ சொன்னாங்களே, ஈரத்தலையிலே தேங்காய் எண்ணெய் தடவுனா தலை வலிக்கும் அப்படி சொல்லி. அதனாலயா என்ன ஏதுன்னு தெரில. இப்போ நான் தலை இவ்வளோ நேரம் காய வச்சு இப்போ தான் தேங்காய் எண்ணெய் தடவுனேன். அதோட இருக்குது. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஸோ சேட், ரொம்ப கஷ்டங்க உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா மண்டை காயும் நம்மளுக்கு. அடடா, வேலை வேறு ஹெவி, வெளிநாடு வேறவா, காய்ச்சல் வேறு வந்துச்சுன்னா ரொம்ப டஃப்பு கொடுக்கும் நம்மளுக்கு. It's okay, பார்த்துக்கலாம், அது ஒன்றும் மேட்ரு கிடையாது. ரெண்டு வருஷம் ஓட்டியாச்சு, இது என்ன கடைசி ரெண்டு மாதம், அதெல்லாம் ஓட்டிடலாம். It's okay. இந்த நாள் நான் குடி இல்லாமல் கடந்துட்டேன். இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸானது. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு ஒரு டைமும் தோக்கும் போதும் நான் ரொம்ப வந்துட்டு அதுக்கு முன்னாடி கூட நான் இந்த நாள் நான் குடிக்காமல் கடந்துட்டேன் அப்படி சொல்லும்போது கொஞ்சம் ஒரு நார்மலான ஒரு விஷயமா நான் கடைசி கட்டங்களில் நான் நினச்சிருக்கேன். ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி ஆனதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன், நான் அப்படிலாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. ஒரு நாள் நான் இந்த நாள் நான் குடிக்கலை அப்படி சொல்கிறதுங்கிறது எந்த ஒரு போதை அந்த விஷயங்கள்லாம் ஈடுபடலை, சுயநினைவை இழக்கக்கூடிய அளவுக்கு நான் போதையாகலை அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கடந்த ஒரு ஒரு வருஷமாக நான் கடந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்கிற அளவுக்கு இது டஃப்பு கொடுக்குதுன்னா அந்த பழக்கத்தை நீங்கள் பழகணுமா? எக்காரணத்தை கொண்டு பழகிடாதீங்க ப்ளீஸ். அவ்வளவுதான் சொல்ல முடியும். வந்து சிக்கிக்கிட்டு அப்புறம் சின்ன பின்னமாகாதீங்க.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இந்த வெளிநாடு வரலன்னா நான் இந்நேரம் உயிரோடு இருப்பேனா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். நம்மளோட குணாதிசயம் அது போல். ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்படியே வாழணும். இதுக்கெல்லாம் எங்கள் அம்மா தான் காரணம். இந்த அளவுக்கு நான் வந்துட்டு முயற்சி செய்கிறதுக்கு, நான் ஒரு நல்வழிப்படுறதுக்கு, இது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு எல்லாமே என் குடும்பம் தான் காரணம். இல்லைன்னா நான் எப்போவோ செத்துருப்பேன். சரி, ஓகே நண்பர்களே, எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க ப்ளீஸ். ஓகே, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.